சென்னை எண்ணூர் அருகே கொசஸ்தலை ஆற்றில் கசிந்த எண்ணெய் படலத்தை அகற்றும் பணி நிறைவு பெற்றிருப்பதாக அப்பகுதியில் ஆய்வு நடத்திய சுற்றுச்சூழல் துறை தலைமை செயலாளர் சுப்ரியா சாகு தெரிவித்துள்ளார். மிக்ஜாம் புயலால் கொட்டிய பலத்த மழையின் போது கச்சா எண்ணெய் கழிவுகள் மழை நீருடன் கலந்து பக்கிங்காம் கால்வாய் வழியாக கொசஸ்தலை ஆற்று பகுதியில் படிந்தது. சுமார் 20 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பரவிய எண்ணெய் படலத்தை அகற்றும் பணி கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக நடைபெற்று வந்தது. இதுகுறித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம், வனத்துறை, மீன்வளத்துறை, CBCL ஆகிய துறைகளை சேர்ந்த அதிகாரிகளுடன் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்ற தலைமை செயலாளர் சுப்ரியா சாகு படகில் சென்று ஆய்வு நடத்தினார். பின்னர் பேட்டியளித்த அவர், எண்ணெய் அகற்றும் பணி நிறைவு பெற்றுள்ளது. அலையாத்தி காடு பகுதியில் எண்ணெய் படலத்தை சுத்தப்படுத்துவதற்கான முயற்சி நாளை தொடங்கும் என்றார்.
எண்ணூர் ஏரியாவில் இந்த ஆய்வு நாங்கள் பண்ணோம். அதாவது போட்டில் போய் எந்தெந்த ஏரியாவில் இப்போ க்ளீனிங் ஒர்க் முடிச்சிருக்காங்க, அது ஒரு ஃபைனலைசேஷன் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ பார்க்கும்போது 4 ஏஜென்சிஸ் இப்போது இது வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒர்க் ஆல்மோஸ்ட் இன்னைக்கு கம்ப்ளீட் ஆகிடும். இன்னைக்கு ஈவினிங்குள்ளே அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்காங்க. சிலர் ஏரியாஸில் ஆயில் டிபாசிட்ஸ் வந்து அது க்ளீன் பண்ணுறதுக்கும் நாங்கள் வந்து ஊர் மக்கள் சப்போர்ட்டோட நாங்கள் டிசைட் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த கோஆர்டினேஷன் சென்டரில் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸோட ஒரு மீட்டிங் போட்டு நாங்கள் வந்து அவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்க்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அது கூட அவங்க முடிச்சிருக்காங்க. சந்தோஷமான விஷயம் என்னன்னா தட் அதாவது இந்த ஆயில் கிளீனிங் ஒர்க் வந்து ஒரு ரொம்ப அதாவது ஊர் மக்கள் சப்போர்ட்டோட கவர்மெண்ட் ஏஜென்சிஸும் எல்லாரும் நாங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லி முடிச்சிருக்கோம். ஆனால் இது வந்து இன்னும் கொஞ்சம் லாங் ட்ரான் ப்ராசஸ் இருக்கலாம் சிலர் ஏரியாஸில். அந்த சிலர் ஏரியாஸில் வந்து ஒரு லாங் டேர்ம் மிட்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நாள் கண்டினியூ ஆகும்.
பின்னர் நெட்டுக்குப்பம் பகுதியில் எண்ணெய் கசிவு மேலாண்மை ஒருங்கிணைப்பு குழு சார்பில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. சுப்ரியா சாகு தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஆற்றை மீன்பிடிக்கும் விதமாக சுத்தப்படுத்தி தர வேண்டும் என்பது உள்பட பல்வேறு கோரிக்கைகளை மீனவர்கள் முன்வைத்தனர். அதே சமயம் ஆற்றில் எண்ணெய் படலம் 10% மட்டுமே அகற்றி இருப்பதாகவும் 90% தேங்கி இருப்பதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த மேலோட்டமாக எடுக்கிறது இல்லாமல் இன்னுமே எடுக்கிறதுக்கு பல மாதங்கள் ஆகும். இப்போது நெட்டுக்குப்பத்துலேருந்து தாளங்குப்பம் பகுதி வரலும் மேலோட்டமாக எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் லெவல்லையும் பள்ளத்துலேயும் மேற்கொண்டு நீர்லேயும் கலந்துருக்கு. அது இல்லாமல் காட்டுக்குப்பம் மற்றும் அதுக்கு மேற்கு பகுதியில் இன்னும் ஆயில் பறந்து தான் இருக்குது. இப்போ ஏதோ எல்லாமே டோட்டலாக சுத்தம் செய்து விட்டோம், நாங்கள் வந்து நிறைய எல்லாமே முழுமையாக முடித்து விட்டோன்ற மாதிரி அந்த நிறுவனத்திலிருந்து சொன்னாங்க. அது முற்றிலும் தவறான செய்தி. அந்த வந்து முற்றிலும் இன்னும் சரி செய்யவில்லை. அது இல்லாமல் இப்போ நாங்கள் வந்து தொழில் வந்து ஏற்கனவே ஒரு மாத காலம் செய்யலை, இன்னும் 5 ஆண்டுகளுக்கு மேலே ஆகும். மீன் உற்பத்தி முற்றிலுமே இனிமேல் இங்கே அழிஞ்சு போயிடும். இது வந்து அரசு துறையிலேருந்து மேடங்கிட்ட கோரிக்கையாக வச்சுருக்கோம்.
க்ளீன் பண்ணுறதுக்கு ஓரளவு சார் கண் துடைப்பு சார். மேலே இருக்கிற ஆயில் மட்டும் எடுத்தாங்க சார். அந்த ஒரு பஞ்சில் தொட்டு எடுத்தால் எவ்வளோ சார் ஆயில் வரும்? அப்படியே அந்த ஆயில் வந்து மேலே படிஞ்சு அந்த அழுக்கு ஆயில் வந்து பூமியில் பசந்துச்சு போய் பூமியில் பசந்த உடனே அந்த உயிர் ஜீவன், அந்த கடல் ஆற்று வாழ் உயிர் ஜீவன் பார்ப்போம், அந்த புறப்புன்றது அழிஞ்சிடுச்சு. இனிமேல் பிறக்கிறதுக்குனாக்கா இந்த ஆறுலாம் க்ளீனாக ஆற்றை போய் தூய்மைப்படுத்திட்டு பழைய ஆறு கொண்டு வரதுக்கு ஒரு 4-3 வருஷம் ஆகும். அரசாங்கம் மனுஷன் ஒரு 6 மாதம் இருக்கலாம். அதுவே கிளியர் ஆகுனாக்கா ஒரு 4-5 வருஷம் ஆகும். அந்த இப்போ அவங்க கொடுத்துக்கிற நிவாரணம் எங்களுக்கு போதாது. எங்களுக்கு 8 ஒரு கிராமத்துக்கு மீனவர் கிராமத்துக்கும் அது எங்களுக்கு திருப்திப்படலை.
இதனிடையே கொசஸ்தலை ஆற்றில் மஞ்சள் கலந்த ரசாயன கழிவு ஊடுருவியது குறித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினர் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட துறையினர் மாதிரிகளை ஆய்வுக்கு எடுத்து சென்றுள்ளதாகவும் அதன் அறிக்கை வந்ததும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுப்ரியா சாகு தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.